வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை ரைஸ் செஞ்சு கொடுங்க. விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கடையில் செஞ்சு தரக்கூடிய அதே சுவையில் ஃப்ரைட் ரைஸ் நம்ம வீட்டிலேயே சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக சதை பகுதிகளாக நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வரைக்கும் மிளகாய் தூள், ஃபுட் கலர் உங்களுக்கு இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுறணும். கொஞ்சம் மசாலா எல்லாம் ஊற விட்டால் தான் அதோட டேஸ்ட் நமக்கு சுவை நல்லா வரும். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. இந்த பக்குவம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து பாசுமதி ரைஸ் வந்து வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம இன்னொரு அடுப்பில் ரெடி பண்ணோம்னா தான் இது எல்லாம் ரெடியாகி வரும்போது அந்த சாதத்தை நம்ம கொட்டுறதுக்கு சரியான அளவாக இருக்கும். சாதமும் கொஞ்சம் சூடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா திருப்பி திருப்பி போட்டு இந்த அளவுக்கு நல்லா முருகலாக கலராக வர்ற வரைக்கும் இது எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா பொரித்து எடுத்ததுக்கப்புறம் அதே ஆயிலில் கொஞ்சமாக பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காய்கறிகள் எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம்தான். இந்த இடத்துல நீங்கள் முட்டைகோஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கலை, என்கிட்ட இல்லாததுனால. குடமிளகாய் முட்டைகோஸ் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. காய்கள் வந்து ரொம்ப வேக வேண்டாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அடுப்பை வந்து நல்லா நான் சிம்மில் தான் வச்சுட்டு இருக்கேன். இப்போ நடுவில் கொஞ்சமாக இடத்த நல்லா ஒதுக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு முட்டையை மட்டும் நல்லா நம்ம இந்த மாதிரி நல்லா ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் அதை அப்படியே வதக்கி விடுங்க. அடுப்பை இந்த மாதிரி டைமில் ஹையில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து முட்டை வதங்கினதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து விட்டுக்கலாம். காய்கறிகளோட சேர்த்து நம்ம உடச்சி ஊற்றும் போது நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் தனியாக நம்ம பொரியல் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, தனியாத்தூள், அது கூடவே நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சாஸ் வந்து உங்களுடைய இஷ்டம் தான். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வரைக்கும் சோயா சாஸ் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது எல்லாத்தையும் சேர்க்கும்போது நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரி அப்படியே இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட சாஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த கடாயில் என்னால் செய்ய முடியாது, இடம் பத்தாது அப்படின்றதுனால ஒரு பெரிய கடாய்க்கு நான் இதை மாற்றிக்கிட்டு பொரித்து வச்சுருக்கக்கூடிய சிக்கன்களை வந்து நான் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இல்லை நீங்கள் முன்னாடியே கூட இதை சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் அடுப்பில் வந்து வேக வச்சு வச்சுருந்த பாசுமதி ரைஸும் எனக்கு ரெடியாகி வந்துருச்சு. பாசுமதி ரைஸ் வந்து எப்போவும் முழுசாக நம்ம வெந்துடக்கூடாது. ஒரு நைன்டி பர்சன்ட் வெந்தால் போதும். அந்தளவுக்கு வேகும்போது தான் நம்ம இந்த சூட்டில் போட்டு எடுக்கும்போது ஃப்ரைட் ரைஸ் வந்து நமக்கு உதிரி உதிரியாக வரும். கலந்து விடும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சாதம் நல்லா உதிரியாக இருக்குது அப்படின்னு. இந்த டைமில் நம்ம அடுப்பை நல்லா ஹையில் வச்சிடணும். அதிகமாக ஆயில் எதுவுமே ஊற்ற வேண்டாம். இந்த ஆயில் நமக்கு சரியான அளவாக இருக்கும். இப்போ நல்லா ஹையில் வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க.
ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இதை இப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கும்போது நல்ல ஓரளவுக்கு கலர் மாறி எல்லாமே செட் ஆகி வாசத்தோடு நமக்கு சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோட பார்க்கலாம். பாய்.